Friends, this is welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா அம்பியாபுரத்தில் நிற்கிறோம். அம்பியாபுரத்தில், அதாவது காட்டூர் அம்பியாபுரத்தில் ஒரு ஆயிரத்தி அறுபது சதுரடி இடத்துல ஒரு நாலு வீடு போட்டிருக்காங்க. இது வந்து பிராண்ட் நியூ வீடு. இது கட்ட ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆச்சு. கிட்டத்தட்ட முடிச்சிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் ஒன்று வேலை பெண்டிங் இருக்குது. இதோட பட்ஜெட் எழுபத்தஞ்சு லட்சம் தான் சொல்கிறாங்க. இந்த வீடை வாடகைக்கு விட்டாக்க ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பதாயிரம் வாடகை இருக்கலாம். ஃபுல்லாக குடியிருப்பு இருக்குது. குடியிருப்பு மத்தியில் தான் அமைஞ்சிருக்கு. நம்ம வீட்டுக்குள்ளே போக போகிறோம். வாங்க நம்ம உள்ளே போயிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் இதான் நம்ம பார்க்க வந்திருக்க வீடு. இது ஆயிரத்தி அறுபது சதுரடி இடம். அதில் கிரவுண்டில் ரெண்டு வீடு, ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு வீடு, செகண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம் ஒன்று அடிஷ்னலாக போட்டிருப்பாங்க. எல்லாமே சிங்கிள் பெட்ரூம் தான் இருக்கும். இந்த வீடு மட்டும் ரெண்டு பெட்ரூம் இருக்கும். வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போயிடலாம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களை trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பர்ல எங்களை எப்போ கான்டாக்ட் பண்ணலாம். அதோட எங்களை சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்டுக்குள்ளே போயிடலாம். இப்போ இந்த மேற்கு பார்த்த வீடு பார்க்க போகிறோம். இது பூமியிலேருந்து ஒரு நாலஞ்சு அடி ஹைட்டில் இருக்குது. உள்ள ஒரு செக்யூரிட்டி கேட் இருக்குது. இது சிட் அவுட் ஏரியா. இது அடிஷ்னலாக காமன் பாத்ரூம் ஒன்று போட்டிருக்காங்க. இங்கே வந்து ஒரு பெட்ரூமு, என்ட்ரன்ஸ்லேயே ஒரு பெட்ரூம் இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ள வீட்டுக்கு போகிறோம். இது ஃபுல்லாக பியூர் தேக்கு. இது உள்ள நாலஞ்சு ஒரு பெரிய ஹால். பில்டிங் நல்லா தெளிவாக இருக்குது, புது பில்டிங்கு. இது ஒரு கிச்சன் ஏரியா. கீழே நம்ம குடியிருந்துட்டு மீதெல்லாம் நம்ம வாடகை கூட விடலாம். பஸ் ஸ்டாப்ல இருந்து கரெக்டாக ஒரு டூ மினிட்ஸில் ஸ்பாட்டுக்கு வந்துடலாம். இது ஒரு பெட்ரூமு. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போயிடலாம். இப்போ கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ள ஒரு வீடு பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். இது கிச்சன் ஏரியா. இது ஒரு ஹால். இது வாடகை விட்டாக்க ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் வாடகை வாங்கலாம். அது ஆப்போசிட்டில் பாத்ரூம், அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இங்கே மேலே எல்லாம் மெட்டீரியல் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த வேலை முடியல. வாங்க நம்ம அடுத்த வீடையும் பார்க்கலாம். நல்ல வென்டிலேஷனுக்கு எல்லா இடத்துலையும் ஜன்னல் இருக்குது. இந்த வீடு வந்து வடக்கு பார்த்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்திருக்கோம். இது ஆயிரத்தி நூற்றி முப்பத்தாறு சதுரடி இடம். இதில் மொத்தம் நாலு வீடு இருக்குது. இது கட்டி ஒரு வருஷம் தான் ஆச்சு. இப்போ இந்த வீடு வாடகை விட்டாங்க, பார்த்துட்டு இருக்க வீடு, அதனால் க்ளோஸில் இருக்குது. இந்த வீடு சிங்கிள் பெட்ரூம் கொண்ட வீடு. நீங்கள் எல்லாம் வேலை முடியல, கொஞ்சம் பெயிண்டிங் ஒர்க்கு பெண்டிங் இருக்குது. இது கிச்சன் ஏரியா. இது ஒரு பெட்ரூமு, அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இது இப்போ செகண்ட் ஃப்ளோர் போகிறதுக்கு வழி. இதில் வந்து கைப்பிடி வைக்கிறதுக்கு எல்லாம் வேலையும் செஞ்சிட்ருக்காங்க. அடிஷ்னலாக இங்கே ஒரு பாத்ரூம் இருக்குது, காமன் பாத்ரூமு. இது வந்து கதவு போடுறதுக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. ஸோ வேலை நடந்துகிட்டே இருக்குது. ஸோ இதை வாடகை விட்டாக்க ஒரு இரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பதாயிரம் வாடகை எடுக்கலாம். மாடியில் ரெண்டு வீடு, கிரவுண்டில் ரெண்டு வீடு, மேலே வந்து ஒரு மொட்டை மாடியில் ஒரு ரூம் ஒன்று இருக்குது. இது செகண்ட் ஃப்ளோரில் உள்ள ரூமு. இது ஒரு பெட்ரூம் செட் பண்ணிகிட்டு இருக்காங்க. வேலை நடந்துகிட்டே இருக்குது. ஃபுல்லாக குடியிருப்புகள் இருக்குது. குடியிருப்புகள் மத்தியில் தான் அமைஞ்சிருக்கு. இதோட பட்ஜெட் வந்து எழுபத்தி அஞ்சு லட்சம் தான் சொல்கிறாங்க. இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குனாக்கா அம்பியாபுரத்தில் இருக்குது. அதாவது காட்டூரில் அம்பியாபுரம்னு ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவில் தான் இருக்குது.
இந்த வீடு வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து மேற்கு பார்த்த மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு மேற்கும் வடக்கும் பார்த்த மாதிரி இருக்கும். ஸோ கம்மியான பட்ஜெட் வந்துருக்கு. விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for Trichy property.